சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 8வது அதிகாரம். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைபட்டன. வானத்து மழையும் நின்று போயிற்று. ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வந்தது. 150 நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை அரராத் எனும் மலைகளின் மேல் தங்கிற்று. 10ஆம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது. 10ஆம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டன. 40 நாள் சென்றபின் நோவா தான் பேழையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டான். அது புறப்பட்டு பூமியின் மேலிருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாயிருந்தது. பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் சேர்த்து கொண்டான். பின்னும் 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ, அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான். பின்னும் 7 நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான். அது அவனிடத்திற்கு திரும்ப வரவில்லை. அவனுக்கு 601 வயதாகும் வருஷத்தில் முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போயிற்று. நோவா பேழையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான். பேழையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான். பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது. 2ஆம் மாதம் 27ஆம் தேதியிலே பூமி காய்ந்திருந்தது. அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, நீயும் உன்னோடே கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள். உன்னிடத்தில் இருக்கிற சகலவித மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோடே வெளியே வரவிடு. அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் பலுகி பெருக கடவதென்றார். அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரின் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள்.
பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். சுகந்த வாசனை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷ நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். ஆதியாகமம் 8வது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான பாடங்கள் என்ன? இந்த 8வது அதிகாரத்தில் அநேக நல்ல ஆவிக்குரிய பாடங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த வெள்ளத்தின் பின்விளைவு, தண்ணீர் எவ்விதமாக கரைந்தது என்பதை குறித்தும் நோவா எவ்விதம் செயல்படுகிறார், தேவனுடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்கள் போன்ற பல அருமையான காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் இந்த 8வது அதிகாரத்திலிருந்து அருமையான ஒரு 6 ஆவிக்குரிய பாடங்களை நாம் கற்றுக்கொள்வோம். முதலாவதாக நாம் பார்க்கும்படியான காரியம் என்னவென்றால், God's faithfulness to His promises. அதாவது தேவன் தம்முடைய வாக்குத்தத்தங்களுக்கு உண்மையுள்ளவராக, அதாவது அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். 8வது அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் இதுமாய் வாசிக்கிறோம். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். இங்கு நாம் பார்க்கிறோம், அதாவது தேவன் தம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவர். அவர் நோவாவின் குடும்பத்தையும் அவ்விதமாக அவனுடைய விசுவாசத்தை கனப்படுத்தும்படியாக பாதுகாப்பதை குறித்து அவர் சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். தேவன் ஒரு நாளும் தம்முடைய மக்களுக்கு என்று கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தை மறந்து விட மாட்டார். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் அவர் தம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவதாக நாம் படிக்கும்படியான பாடம் என்னவென்றால், நோவாவின் பொறுமையை, அதாவது இரண்டாவது நோவாவினுடைய பொறுமையும் தேவனுடைய வழிநடத்தலுக்காக காத்திருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் காண்பிக்கிறார்.
நோவா தேவனின் நேரத்துக்கு காத்திருந்தார். அதாவது காகம் புறாக்களை அனுப்பிய பிறகும் தேவனுடைய அந்த வேலைக்காக, அவருடைய உத்தரவுக்காக காத்திருப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வழிகாட்டலுக்காக காத்திருக்கும் பொறுமையும் அவரின் அந்த வேலைக்காக காத்திருந்த அந்த தன்மையும் நாம் நோவாவினிடத்தில் பார்க்கிறோம். இது நமக்கு மிக அவசியம். அநேக வேளையில் நாம் அவசரப்படுகிறோம். ஆனால் தேவனுடைய வேலைக்காக நேரத்துக்காக காத்திருப்பது முக்கியமான ஒரு காரியம். மூன்றாவதாக, தேவனுடைய புதுப்பிக்கும் வல்லமையும், power of renewal and new beginnings, ஒரு புதிய ஒரு ஆரம்பம். அதாவது இந்த வெள்ளம் இங்கு எல்லாம் போன பின்பாக, அதாவது வடிந்த பின்பாக இங்கு வறண்ட நிலம் காணப்படுகிறது. இந்த இடத்தில் தேவன் ஒரு புதிய ஆரம்பத்தையே கொண்டிருக்கிறார் என்பதை குறித்து நாம் இங்கு பார்க்கிறோம். அதாவது எவ்வளோ பெரிய ஒரு அழிவாக இருந்தாலும் தேவன் ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்க முடியும். எவ்வளோ பெரிய ஒரு அழிவின் அல்லது முடியாத ஒரு சூழ்நிலையின் மத்தியிலும் தேவன் ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். நான்காவதாக கிராட்டிடியூட் அண்ட் வர்ஷிப், அதாவது நன்றியுள்ள உறுதியத்தோடு அங்கு நோவா காணப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த 8வது அதிகாரம் 20வது வசனத்தில், அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான் என்பதை குறித்து பார்க்கிறோம். இந்த பேழையை விட்டு வெளியே வந்தவுடன் நோவா செய்த முதல் காரியம் தேவனை தொழுது கொள்கிறதை பார்க்கிறோம், அவருக்கு நன்றி சொல்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எப்பொழுதும் அவருக்கு முதலாவது நன்றி சொல்லுவதும் மகிமைப்படுத்துவதும், எந்த ஒரு காரியத்திலும் அவரை முதலாவது வைத்து கனப்படுத்துவதும் மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அடுத்ததாக நாம் ஐந்தாவதாக பார்க்கிற ஒரு பாடம், தேவனின் உடன்படிக்கையும் அவருடைய இரக்கத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது தேவன் இனி பூமியை மீண்டும் ஜலத்தால் அழிக்க மாட்டேன் என்று வாக்களிக்கிறார்.
அதாவது இயற்கையின் செயல்பாடுகளில் அவர் அங்கு தன்னுடைய ஆளுகையை வெளிப்படுத்துகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த 22வது அதிகாரத்திலும் கூட, மன்னிக்க வேண்டும், 22வது வசனத்தில் கூட, பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார் என்று நாம் பார்க்கிறோம். இது தேவனுடைய ஒரு நிலைத்த தன்மையையும் அவருடைய இரக்கத்தையும் காட்டுகிறதாக இருக்கிறது. அதே சமயத்தில் அவருடைய உறுதிப்பாடு எவ்வளவு அவர் மாறாதவர் என்பதை குறித்து சொல்லுகிற அந்த காரியத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே தேவன் இவ்விதமாக அந்த உடன்படிக்கையை எப்பொழுதும் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக செய்த உடன்படிக்கை இன்றும் தேவன் பாதுகாத்து தம்முடைய மக்களை அதன்படி வழிநடத்துகிறவராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த புதுப்பிக்கப்பட்ட இந்த ஒரு உலகத்தில் பெருவெள்ளத்திற்கு பின்பாக தேவன் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அதாவது மனித சமுதாயம் பொறுப்புடன் வாழ வேண்டும் என்றும், அவருடைய படைப்பை குறித்து ஜாக்கிரதையாய் பாதுகாக்க வேண்டும் என்பதை குறித்தும், அவருடைய நீதியை மக்கள் தரித்தவர்களாய் வாழ வேண்டும் என்பதை குறித்தும், தேவனோடு கூட கொண்டிருக்கிற உறவை அவர்கள் எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்தும் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆகவே இந்த 8வது அதிகாரத்தில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை பார்க்கிறோம், அவருடைய உண்மை தன்மையை பார்க்கிறோம். மடிமாக அந்த காரியங்களை அவர் ரெஸ்டோர் செய்கிறார், அதாவது மறுபடியுமாக அவைகளை செயல்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, தேவனை சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை, நன்றியுள்ள ஒரு வாழ்க்கை, கீழ்ப்படிதலுள்ள ஒரு வாழ்க்கையை தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்து நாம் இந்த அதிகாரத்தில் அருமையான ஆவிக்குரிய பாடங்களை பார்க்கிறோம். நன்றி. நாளை தினத்தில் அடுத்த பாடத்தை பார்ப்போம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.